நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் அக்டோபர் மூணாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நாம் கும்ப ராசியை பார்க்க போகிறோம். கும்ப ராசியினுடைய அதிபதி சனி பகவான் மகரத்தில் பன்னெண்டாம் வீட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கிறார். இருந்தாலும் இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாண்டா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி ரெண்டாம் இடத்த அதிபதி குரு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். நல்ல பண வரவு, பொருள் வரவு, அதாவது டிரான்சாக்ஷன், கேஷ் டிரான்சாக்ஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், பணப்புழக்கம் நிச்சயமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கூடும். வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு பிரகாசமான ஒரு வாரம். மற்றபடி பார்க்கும் பொழுது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு கூட நீங்கள் சென்று விட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருந்தால் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஆனால் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். இந்த கும்பராசி அன்பர்கள் வீடு இல்லாதவங்க, சொத்து இல்லாதவங்க, வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், மனை வாங்கணும், வீடு கட்டணும், உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்புங்க. ஆனால் நாலாம் இடத்து அதிபதி எங்கே போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். அதே தாய் தாய் வழி சொந்தங்கள் பகையுணர்ச்சியோடு இருப்பார்கள். மற்றபடி பார்க்கும் பொழுது ஆரோக்கியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியஸ்தானம் ஆறாம் இடம் ரொம்ப சிறப்பு. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. வீட்டு சுப செலவுக்கு உதவும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி ஏழாம் இடத்த அதிபதி எட்டில் போய் அமர்ந்து குரு பார்வையில் இருந்தாலும் தான் வீட்டுக்கு ரெண்டாம் இடமாக இருப்பதால் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவங்களால் உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய, பொருளாதார ரீதியாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். எட்டாம் இடம் எட்டுக்குடைய புதன் அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர் உச்ச நிலையில் இருக்கிறார். குலதெய்வத்துடைய பரிபூர்ண கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் சிறப்பாக பணியாற்றுவார்கள். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா ஆடிட்டர், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது. மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் கேது இருந்து சனி பார்வையில் இருக்கிறதால வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரியாக எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா அங்கே போய் ஏதாவது டி பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். தந்தைக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். மற்றபடி பத்தாம் இடத்தை பத்துக்குரிய செவ்வாய் பார்க்கிறார். குரு பகவான் ப அந்த பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் அதிகாரிகள் மட்டுமல்ல, கடைநிலை ஊழியர்களும் சரி சிறப்பாக பணியாற்றி நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையான சலுகைகள் கிடைக்கும். உங்கள் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரொமோஷன் பேனலில் எதிர்பார்க்குறவங்களுக்கு பேனலுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியனுடைய பாராட்டுதல் கிடைக்கும். அதாவது இந்த வாரம் நீங்கள் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் ரொம்ப பிரமாதமாக நாசுக்காக டீசெண்டாக வேலை பார்த்து நல்ல பேர் எடுத்துகிட்டு வருவீங்க ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பதினோராம் இடத்து அதிபதி ரெண்டில் இருக்கிறதால முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி சுபத்தன்மையில் முடிப்பார்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல பணவரவு பொருள் வரவு உள்ள சூப்பரான ஒரு காலகட்டம் இந்த வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.